கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு உடைய தரம் தெரிஞ்சிட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இல்லாட்டி இவங்களுடைய இதை பார்க்கும் பொழுதே இன்டர்வியூ நடத்தும் போதே தெரிஞ்சிடுது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி சமூக வலைதளங்களும் சமூக ஊடகங்களும் இப்படிப்பட்ட ஆட்களால் தான் நிரம்பியிருக்காங்க. அவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஆள் தேவை. அப்போ ரொம்ப நல்லதாக போச்சு, வாடா ராசான்றாங்க. ஏன் அவர் காலால் நடந்து போனார்? செருப்பு போடும்போது இப்படி தள்ளாடுறாரு வச்சுக்கிங்க. போதையில் இருந்தாரா எடப்பாடி? ஒருத்தன் போடுறானா, ஏன் இதை போடணும்? இது செய்தியா, இது அரசியலா அப்படின்லாம் இல்லை. அதில் ஒரு சுகங்கான்றது. ஆனால் நான் இந்த தடவை பார்க்குறது என்னென்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை சமீப ஆண்டுகளாக அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்கிறவர்களே இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் இந்த செங்கோட்டையன் சொன்னது நல்ல வரவேற்க தகுந்த விஷயந்தான். ஆனால் அது பற்றி முடிவெடுக்க வேண்டியது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடின்றார். ஆனால் அது பற்றி முடிவெடுக்க வேண்டியது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடின்றதை கட் பண்ணிடுறாங்க. அப்போ இதுக்கு மொதல் வார்த்தைக்கு என்ன அர்த்தம் வரும்? வேறு அர்த்தம் வரும். செங்கோட்டையனுக்காக நிற்கிறாரு பாத்தியா, நான் இது போன்ற வேஷத்தில் மன்னன் நல்லவேன்னு இவர் பாடுவார் சிவாஜி.
சப்போர்ட் பண்றாரு.
அந்த மாதிரி இது போன்ற செய்திகள்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. அப்போ இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அந்த வேலையை பண்ணுறாங்க. யாரோ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருந்த நபர் தான், அவருக்கு என்ன நோக்கமோ இல்லை என்ன பிரச்சனையோ அதை போட்டுட்டார். உடனே அதை தூக்கிக்கிட்டு முதல்வரையும் பேச வைக்கிறாங்க. அதுதான் அங்கே மேட்ரு. எல்லார் மத்தியிலும் பேசு பொருளாக மாறிடும். ஏற்கனவே இவர்கள் சொல்லி வச்சுருக்காங்கல்ல, அண்ணாயிசம் என்றால் அடிமையிசமாக மாற்றிவிட்டார், இவருக்கு அடிமையாயிட்டார். அப்போ போயிட்டு வந்து பார்த்தீங்களா முகத்தை மூடிட்டு ஓடுறாரு அப்படின்னு. அப்போ பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் ஒரு விஷயம் நல்ல விஷயத்த சொல்கிறீங்கன்னா உங்கள் பேரில் நம்பிக்கை இருந்தால் தான் ஏற்றுக்குவோம். உங்களை பெரிதாக மதித்தால் தான் ஏற்றுக்குவோம். உங்களை ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டா, உங்களை ஒரு அடிமையாகிட்டா, உங்கள் மேலே உள்ள கிரெடிபிலிட்டி நான் உடச்சிட்டேன்னா என்ன சொன்னாலும் அந்த நல்லதை எடுத்துக்க மாட்டாங்க. இது ஒரு உளவியல் ரீதியான ஒரு இது. அந்த வேலையை தெளிவாக செய்கிறாங்க. தேர்தல் அறிக்கையில் சொன்னதெல்லாம் செஞ்சியான்னு பாயிண்ட் அவுட் பண்ணும் பொழுது அதற்கு பதில் சொல்ல முடியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வளர்றாங்க. ஒருத்தர் 60%ன்றாரு, ஒருத்தர் இவர் மறுபடியும் முதல்வர் 99%ன்றாரு, இன்னொரு நாள் நாங்கள் வந்து இப்படி நிறைவேற்றுன்றாரு. என்னென்ன திட்டங்கள் தெரியுமா? காலை உணவு, 1000 ரூபா கொடுத்தது, இதெல்லாம் திட்டங்கள்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இதில் ஒரு படி மேலே போய் உங்களுடன் ஸ்டாலினை ஒரு திட்டம்ட்டாப்ல. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர்களுக்கு எது திட்டம், எது தமிழ்நாடு வளர்ச்சிக்கு உதவும்? 1000 ரூபாவே சரியில்லாத ஒன்றுன்னு நம்ம பைத்தியகாரத்தனமாக கமல்ஹாசன் கண்டுபிடிச்சது. எதுக்குங்க கஷ்டப்பட்டு கொடுக்கணும்? மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். கறவை மாடு கொடுத்தாங்க,
மீன் பிடிக்கிற வரைக்கும் அவனுக்கு யாருங்க ஹெல்ப் பண்றது? அவனுக்கு பசி இருக்கும்லங்க.
எவ்வளோ நாளைக்கு இப்படியே அவங்கள எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்க போகிறீங்க? இன்னொன்று பாருங்கள், அவர்களை ஏன் இந்த வறுமைக்கு தள்ளுறீங்கன்னா மது பழக்கத்துக்கு திரும்ப திரும்ப ஆளாகிறாங்க. இன்றைக்கி தண்ணி கேன் இல்லாமல் யாராவது தப்பிக்க முடியுதா?
மாதம் அதுக்குன்னே ஒரு 600 ரூவா 800 ரூவா, அதை விட ஜாஸ்தி என்ன கேட்டால் செலவழிக்கும்.
ஐயோ ஆமா, 6 ரூபா போட்டாலும் ஒன்று தான், எது போட்டாலும் ஒன்று தான், ரெண்டுமே ஒரே காசு தான் வருது.
ஒன்று தான். 6 ரூபா போட்டால் கரண்ட்டு பில் வரும்ல, எப்படி போட்டாலும் தண்ணிக்குன்னு பணம் செலவழிக்க ஆரம்பிச்சிட்டோமா, நாளைக்கு காற்று கூட பணம் செலவழிக்க ஆரம்பிப்போம். அப்போ அந்த நிலைமை கொண்டு போகும்பொழுது அந்த மக்களை நீங்கள் அப்படி தானே வச்சுருக்கீங்க. திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க சட்டம் சைடில். அவர் ஏதோ ஒரு வகையில் எண்ட் ஆஃப் the டே அவர்களுக்கு சாதகமாக வர்ற மாதிரி பண்ணுறாங்க. அது எப்படி பண்ணுறாங்களோ தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே டாஸ்மார்க் ரைடு நியாயமான ரைடு தான். ஆனால் அவங்களுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்குது. அப்போ இடைக்கால தடையை மீறி போக முடியாத அளவுக்கு இடி இன்னைக்கு கையை பிசைஞ்சிக்கிட்டு நிற்கிது.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Annai furnitures, அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி. நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்கள். வாரனோடு சிறப்பு நேர்காணல். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பார்த்துருப்பீங்க, டெல்லி விசிட் போயிட்டு வந்திருக்கிறாரு திரு எடப்பாடி கே பழனிசாமி. அவர் போயிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பலவிதமான விமர்சனங்கள், அடகு வைத்து விட்டார் கட்சியை, அமித்ஷா காலில் விழுந்து கிடக்கிறார், இப்படின்னு பலவிதமான யூகங்களுக்கு வந்து இடமளித்திருக்கிறார். வரும்போது பார்த்தீங்கன்னா முகத்தை மூடிட்டு வந்திருக்கிறாரு. இதோ ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான நிகழ்வு நடந்திருக்குது, அவமானப்படுத்தியிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமியை, தள்ள துண்டு போட்டுக்காத குறைதான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களா, அவரும் நேற்று 2 மணி நேரம் ப்ரெஸ் மீட்டே வச்சு எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்ன நடக்குது அதிமுகவை சுத்தி?
இது எல்லாம் ஊருக்கே தெரிஞ்ச கதை தானே. அதிமுகவை டிஃபேம் பண்ணுறதுன்றது வந்து திமுக 2017லேருந்தே ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்குறாங்க. ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அடங்கி ஒடுங்கி இருந்தாங்க. ஜெயலலிதா போன பிறகு பாஜகவோட கூட்டணி வந்தோன்னா இவர்களுக்கு அது பெரிய லாபம். ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் இவர்கள் உயிர் வாழணும்னா பாஜகவை எதிரியாக காமிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ எதிரியாக காமிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அங்கே ஓட்டு கிடைக்கும், பாஜக வந்துடும், பாஜக வந்துடும்ன்ற மாதிரி. அப்போ அந்த பாஜகவோட அதிமுக சேர்ந்தோன்னா இன்னும் வசதியாக போச்சு. ஜெயலலிதாவும் இல்லைன்னு இன்னும் வசதியாக போச்சு. அதுலேயும் எடப்பாடி பழனிசாமினா இவர்களுக்கு ஒரு காமெடி பீஸ் மாதிரி, கேலி பொருள் மாதிரி, கண்டபடி பேசுறது, எழுதுறது இவர்களுடைய வழக்கமான தானே. எம்ஜிஆரே கூட இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆரை வச்சுக்கிட்டு உயிர் வாழ்ந்துருந்தவங்க எம்ஜிஆர் வெளியில் போய் கட்சி, அதை இவங்க தான் துரத்தி விட்டாங்க. வெளியில் போய் கட்சி ஆரம்பிச்சோன்னா அவரை மலையாளின்ற லெவலுக்கு சொன்னாங்க. அப்போ திராவிடம் எங்கே போச்சு?
திராவிடத்துக்குள்ளே தானே மலையாளியம் வருது, கேரளாவும் அதுக்குள்ளே தானே வருது. ஆனால் அந்த டைமில் எம்ஜிஆர் உட்காந்துட்டு அது பதில் சொல்லிட்டு இருந்தார், நான் தமிழன் தான் அப்படின்னு. அந்த அளவுக்கு கொண்டு போய் தள்ளினாங்க. அந்த மேடை பேச்சாளர்கள்லாம் பாசர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏதோ கலைஞர் வந்து அமெரிக்க ஜனாதிபதி, அமெரிக்கா அளவுக்கு உலக அரசியல் தலைவர் மாதிரியும், எம்ஜிஆர் கடைகோடி ஆள் மாதிரி ஒன்றும் இல்லாதவ மாதிரியும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதே தான் ஜெயலலிதாவுக்கு நடந்தது, அதே தான் எடப்பாடிக்கும் நடக்குது. அப்போ அதோடைய தொடர்ச்சி அவங்களுக்கு வெற்றியை தந்திருக்குது. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ டிஃபேம் பண்ணுறாங்களோ அவ்வளோ எவ்வளோ அவங்களுக்கு வெற்றியை தந்திருக்குது. பெரும்பாலான மக்கள் மத்தியில் ஒரு கருத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க.
இல்ல அப்ப திமுகவோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அர்த்தம் எடுத்துக்கவா?
ஆகுது ஆகுது, இது வரைக்கும் வெற்றி அடைஞ்சிட்டு வந்திருக்காங்க. ஆனால் எல்லா ஸ்ட்ராட்டஜியும் எல்லா நேரமும் ஜெயிக்கணும்லாம் சொல்ல முடியாது. இப்போ இந்துக்களுக்காக நாங்கள் அப்படின்னு பாஜக கையில் எடுத்துக்கிட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி இன்றைக்கி வேலைக்கு ஆகலையே. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறாங்க. வெளிநாடுகள்லாம் போகும்பொழுது இஸ்லாமிய நாடுகளுடைய ஆதரவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவை, இந்தியாவுக்குள்ளே சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்ற விஷயங்கள்லாம் வெளியில் பெருசாகும் பொழுது இந்த ஸ்டாண்டு உதவாது, நம்ம வேறு ஸ்டாண்டு எடுக்கணும்னு மாற்றுறாங்க. இப்போ கொஞ்சம் மிதவாத போக்கு கையில் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எல்லா டைம்லேயும் உதவாது. அப்போ எடப்பாடி எல்லா டைம்லையும் எடப்பாடி வேஸ்ட்டு எடப்பாடி வேஸ்ட்டுனா இன்னொரு பக்கம் இங்கே வேஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு ஊடகங்கள் இல்லை, பயப்படுறாங்க. அப்போ அது ஆனாலும் அதை மீறி சமூக ஊடகங்கள்ல இதில் வந்து முதல்வருக்கு தெரியுமா இதெல்லாம், முதல்வருக்கு இது தெரியுமான்னு பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. சமீபத்திய உதாரணம் டிஜிபி நியமனம்.
எஸ், பொறுப்பு டிஜிபி,
அது அவருக்கு என்ன சீமா அகர்வால் மேலே என்ன கோபம், ரத்தோர் மேலே என்ன கோபம், சிஎம்முக்கு ஒன்றும் இருக்காது. ஆனால் அவருக்கு பின்னாடி இருந்து சிலர் அவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றி அதை முதல்வரை சொல்ல வைக்கிறாங்க. ஏன்னா அவர் தானே துறை அமைச்சர்.
காவல்துறை அமைச்சர்.
அந்த விஷயம்லாம் கொஞ்சம் வெளிப்பட்டுட்டு வருதா? அதே மாதிரி விஜய் ரோட் ஷோ போனால், தலைவரை நீங்களும் ரோட் ஷோ போனால் அது ஒரு கேள்விக்குரிய விஷயமா மாறுது. அப்போது ஆனாலும் அதற்கு உயிர் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா அதை தூக்கிட்டு சுமக்கிறதுக்கு ஊடகங்களுக்கு தயாராக இல்லை, பயம் இல்லை, வேறு சில விஷயங்கள். ஆனால் இங்கே அப்படி இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டு தான் போகிறார், நான் அமித்ஷா பார்க்க போகிறேன், டிடிவி 11 எம்எல்ஏவோட வெளியே போனவர், அவரை நாங்கள் விட மாட்டோம். அதே மாதிரி ஓபிஎஸ்க்கு இடமில்லை, கைகூலிகளாக செயல்படுபவர்களுக்கும் இடமில்லை அப்படி சொல்லிட்டு தான் அவர் அங்கே போகிறாரு. அமித்ஷாவை பார்க்குறாரு, பார்த்துட்டு அந்த புகைப்படமும் வெளியாகுது. அதுக்கப்புறம் இவர்கள் கிளம்பி போனோன்னா தனியாக அமித்ஷாட்ட பேசிட்டு தான் அவர் கிளம்பி வராரு. ஆனால் ஏன் முகத்தை மூடணும்? அந்த குறைந்தபட்ச கேள்வி எல்லாருக்குமே இருக்கணும்ல. ஏங்க எல்லாமே பப்ளிக்காக சொல்லிட்டு போனாலும் வரும்போது எதுங்க முகத்தை மூடணும் அப்படின்னா அதுக்கு விடை கிடையாது. ஆனால் முகத்தை மூடினார்ன்றதை பெருசாக்கிட்டாங்க. இங்கே என்ன பிரச்சனைனா, ஒரு காலத்தில் சின்ன பேப்பருங்க, சின்ன ஆட்கள், இவங்க தான் அந்த விஷயத்தெல்லாம் கிளப்புவாங்க. ஏன்னா அவனுக்கு அந்த எத்திக்ஸே தெரியாது, அவனுக்கு தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பத்திரிகை உலகத்தில் வந்த பிறகு எனக்கு வழிகாட்டிய ஒரு நண்பர், நான் அடுத்த அடுத்த பத்திரிகைகள்னு போகும் பொழுது அதோடைய அந்த ஒர்க் ஸ்டைலு, அந்த அந்த தரம் நமக்கு தெரியும் பொழுது இதை தான் நம்ம நியூஸு, இதை தான் நம்ம கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை கவனம் செலுத்தக்கூடாதுன்றதில் நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். அது ஒரு ட்ரைனிங்கே கிடச்சிது அந்த மாதிரி இடங்கள்ல. அப்போது நம்ம பழகுற ஆட்களே நம்ம நண்பர்களே பார்க்கும் பொழுது சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் தூக்கிக்கிட்டு அதை ஒரு செய்தியாக பெருசான்னு வரும்பொழுது இது செய்திக்கு உகந்த விஷயம் இல்லை, இது தனிநபர் பிரச்சனை, இது செய்தி கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அவர்களுடைய இது தெரிஞ்சுது. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு இடத்துல போய் கூட உட்கார முடியல. ஏன்னா கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு உடைய தரம் தெரிஞ்சிடுது, வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இல்லாட்டி இவங்களுடைய இதை பார்க்கும் பொழுதே இன்டர்வியூ நடத்தும் போதே தெரிஞ்சிடுது.
தெரிஞ்சிடும்.
ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி சமூக வலைதளங்களும் சமூக ஊடகங்களும் இப்படிப்பட்ட ஆட்களால் தான் நிரம்பியிருக்காங்க. அவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஆள் தேவை. அப்போ ரொம்ப நல்லதாக போச்சு, வாடா ராசான்றாங்க. ஏன் அவர் காலால் நடந்து போனார், செருப்பு போடும்போது இப்படி தள்ளாடுறாரு வச்சுக்கிங்க, போதையில் இருந்தாரா எடப்பாடி, ஒருத்தன் போடுறானா, ஏன் இதை போடணும், இது இது செய்தியா, இது அரசியலா அப்படின்லாம் இல்லை. அதில் ஒரு சுகங்கான்றது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆட்கள் தான் ரொம்ப சமூக ஊடகங்கள் இருக்காங்க. அது சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா, அவரை புடியா, அவர் பேசினா 1 லட்சம் போகுது, இவர் என்னையா இதையே பேசுகிறாரு, இது அவர் பிடிங்க அப்படி போகுது. கொஞ்ச நாள் அது இருக்கும், அதுக்கு உயிர் இருக்கும். எப்போவுமே கவர்ச்சியான விஷயங்களுக்கு உயிர் இருக்கும். சேம் அதே பேட்டர்ன் தான் நேற்று இது.
ஓகே,
ஆனால் நான் இந்த தடவை பார்க்குறது என்னென்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை சமீப ஆண்டுகளாக அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்கிறவர்களே இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் இந்த செங்கோட்டையன் சொன்னது நல்ல வரவேற்க தகுந்த விஷயந்தான். ஆனால் அது பற்றி முடிவெடுக்க வேண்டியது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடின்றாரு. ஆனால் அது பற்றி முடிவெடுக்க வேண்டியது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடின்றதை கட் பண்ணிடுறாங்க. அப்போ இதுக்கு மொதல் வார்த்தைக்கு என்ன அர்த்தம் வரும்? வேறு அர்த்தம் வரும். செங்கோட்டையனுக்காக நிற்கிறாரு பாத்தியா, இதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் பண்ணுது.
சப்போர்ட் பண்றாரு.
இந்த இதெல்லாம் நான் இப்போ தாங்க பார்க்குறேன். நான் இது போன்ற வேஷத்தில் மன்னன் நல்லவேன்னு இவர் பாடுவார் சிவாஜி, அந்த மாதிரி இது போன்ற செய்திகள்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. அப்போ இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அந்த வேலையை பண்ணுறாங்க. யாரோ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருந்த நபர் தான், அவருக்கு என்ன நோக்கமோ இல்லை என்ன பிரச்சனையோ அதை போட்டுட்டார். உடனே அதை தூக்கிக்கிட்டு முதல்வரையும் பேச வைக்கிறாங்க. அதுதான் அங்கே மேட்ரு. முகமுடி போட்டுக்கிட்டு போகிறீங்க. இன்னொன்று என்ன பண்ணுறாங்க, இதை பற்றி வேறு யார்ட்டையா போய் கேட்டாங்கனால டிடிவிட்டே கேட்போம், அங்கே போய் கேளு, போ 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 எல்லாம் மைக்கை தூக்கிட்டு அதுதான் ஜெர்னலிசமாக மாறுது. அப்போ அவர் என்ன சொல்கிறார், முகமுடியார் என்று அழைக்கப்படுவார் அப்படின்றார். இதில் தான் சுகங்காண்டுறாங்க. ஆனால் இதெல்லாம் இவர்கள் வந்து தெரியாமல் ஏமாந்து போய் இப்போ புதுசாக வந்த ஒரு அந்த இப்போ சேனலில் சேர்ந்துருப்பாங்களே சின்ன பசங்க 2K kids, அவங்கள மாதிரி விவரம் இல்லாமல் செய்கிறாங்களான்னா இல்லை, விவரத்தோடு தான் செய்கிறாங்க. ஏன் அதுதான் அதுதான் விவரத்தோடு செய்கிறது.
இல்ல, இது வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா? இது கிரவுண்ட்ல ஏதாவது ஆகுமா?
காரணம் என்னென்னா, இது எல்லார் மத்தியிலும் பேசு பொருளாக மாறிடும். ஏற்கனவே இவர்கள் சொல்லி வச்சுருக்காங்கல்ல, அண்ணாயிசம் என்றால் அடிமையிசமாக மாற்றிவிட்டார், இவருக்கு அடிமையாயிட்டார். அப்போ போயிட்டு வந்து பார்த்தீங்களா முகத்தை மூடிட்டு ஓடுறாரு அப்படின்னு. அப்போ பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் ஒரு விஷயம் நல்ல விஷயத்த சொல்கிறீங்கன்னா உங்கள் பேரில் நம்பிக்கை இருந்தால் தான் ஏற்றுக்குவோம், உங்களை பெரிதாக மதித்தால் தான் ஏற்றுக்குவோம். உங்களை ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டா, உங்களை ஒரு அடிமையாகிட்டா, உங்கள் மேலே உள்ள கிரெடிபிலிட்டி நான் உடச்சிட்டேன்னா என்ன சொன்னாலும் அந்த நல்லதை எடுத்துக்க மாட்டாங்க. இது ஒரு உளவியல் ரீதியான ஒரு இது, அந்த வேலையை தெளிவாக செய்கிறாங்க. அதற்கு இவர் இப்போ நேற்று ஒரு முதலமைச்சராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவர், எதற்கு விடை சொல்ல வேண்டியதாக இருக்குது பாருங்கள். நான் முகத்தை மூடிட்டு போகலப்பா, கர்ச்சீப் வச்சு முகத்தை தொடச்சிட்டு போனேன் அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு
இல்ல, இதெல்லாம் ஒரு கேள்வியா? அவர் எதுக்கு அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்றாரு? அதை கடந்து போக முடியாது எடப்பாடி பழனிசாமி.
கடந்து போயிருந்தால் இது பெருசாக இருக்கும். கரெக்டு தான், முகத்தை மூட்டு ஏங்க ஓடினார், ஏங்க அதான் அவர் சொல்லிட்டார், அப்புறம் என்னன்னு நம்ம சொல்கிறோம்.
இல்ல, இது வந்து ஒரு இந்த ஃபேக் நரேட்டிவோட இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த narrative எப்படி பாக்குறீங்க?
எத்தனை பேர் பார்த்தாங்க, எத்தனை பேர் ஃபேக்காக பார்த்தாங்க? நான் கேட்குறேன். ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு, அவர் ஏன் முகத்தை மூடிக்கொண்டு ஓடுகிறார்? அவர் நான் வந்து அமித்ஷாவை சும்மா சந்தித்தேன், இந்த விஷயத்துக்கு தான் சந்தித்தேன்னு சொல்லாமே, அவர் ஏன் இப்படி சொல்கிறாங்க?
எதுக்கு ஒருத்தர் முகத்தை மூடிட்டு போகணும்? எப்படி போவார் அந்த மாதிரி? முதல்ல
அந்த கேள்வி ஒன்று ஏன்ட்டா வந்தாங்க. விஷுவல் காலையிலே ஒருத்தர் ஃபோன் பண்ணார், தலைவரை முகத்தை மூட்டு ஓடினாராமேன்னு. ஏன் ஓடினார்? இல்லை யார் சொன்னா? இல்லை இந்த மாதிரிலாம் போடுறாங்க. போடுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட முடியாதுங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள், என்ன அந்த விஷுவலில் என்ன வந்தது அப்படின்னு. இல்லை தலைவரை, ஏங்க கண்டவன் பேசலாம் பதில் சொல்ல முடியாது வைங்கன்ட்டேன். இந்த கோபம் தான் வந்துச்சு எடுத்தோன்னே. அடுத்து இது ஸ்டாலின் பண்ணாலும் நம்ம சொல்லுவோம், அவர் ஏங்க சிஎம் தான் சொல்லிட்டு தானே போய் பார்க்குறாரு, இது என்ன பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் விஷுவலை பார்க்கும்போது அவர் இப்படி சாஞ்சிட்டு முகத்தை இப்படி இது பண்ணிட்டு தொடச்சிட்டு இது பண்ணுறாரு. இன்னொன்று இவர் தான் ஊருக்கே சொல்லிட்டு தானே போகிறாரு, கிடையாது.
ரகசிய சந்திப்பே கிடையாது அது.
அப்புறம் இன்னொன்று, இந்த காரில் வந்தார், பென்ட்லி காரில் வந்தார், அந்த காரின் சக்கரம் முன்பக்கமாக சுற்றியது, எதுக்கு பின் சீட்டில் தான் உட்கார்ந்தார். இந்த இந்த டீகோட் பண்ணுற வேலை தான் இப்போ அதிகமாக ஜேர்னலிசம் பேசப்படுது. ஆனால் இது ஜேர்னலிசம் கிடையாது. இதை ஏன் இது வந்து பெரிதாக்கப்படுதுன்னா
இல்ல, என்ன பேசியிருப்பாரு, என்ன சொல்லியிருப்பாங்க, கூட்டணி பத்தி பேசியிருப்பாங்களா? இதை கேட்டா பரவாயில்ல.
பரவாயில்ல.
மூஞ்சு தொடச்சாரா, கட்சி பிடித்தாரா, வெள்ளை கலரா சகப்பு கலரான்னு பேசுறதுங்கிறது ரொம்ப வேற மாதிரி போறாங்களோ.
ஆமாம், நான் ஏன் சொல்ல வந்தேன்னா, இந்த மாதிரி சொல்கிறத நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதை மேலும் மேலும் பெருசாகிறது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் கூப்பிட்டு அஜெண்டா கொடுக்கறது, நீங்களும் போடுங்கப்பானா அதோடைய அர்த்தம் என்னென்னா, இவர்கள் அதில் சுகம் காணுகிறார்கள், இவர்களுக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் பண்ணால் எடப்பாடி காமெடி பீஸாக மாறுவார்.
ஓகே,
ஏன்னா இவர்களுக்கு நேரடியாக பதில் சொல்ல முடியல, கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. இது பண்ணியா, இது பண்ணியா, தேர்தல் ஆணையம் இது தேர்தல் அறிக்கையில் சொன்னதெல்லாம் செஞ்சியான்னு பாயிண்ட் அவுட் பண்ணும் பொழுது அதற்கு பதில் சொல்ல முடியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக உளர்றாங்க. ஒருத்தர் 60%ன்றாரு, ஒருத்தர் இவர் மறுபடியும் முதல்வர் 99%ன்றாரு, இன்னொரு நாள் நாங்கள் வந்து இப்படி நிறைவேற்றுறோன்றாரு. என்னென்ன திட்டங்கள் தெரியுமா? காலை உணவு, 1000 ரூபா கொடுத்தது, இதெல்லாம் திட்டங்கள்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இதில் ஒரு படி மேலே போய் உங்களுடன் ஸ்டாலினை ஒரு திட்டம்ட்டாப்ல.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர்களுக்கு எது திட்டம், எது தமிழ்நாடு வளர்ச்சிக்கு உதவும்? 1000 ரூபாவே சரியில்லாத ஒன்றுன்னு நம்ம பைத்தியகாரத்தனமாக கமல்ஹாசன் கண்டுபிடிச்சது. கமல்ஹாசனுக்கு எந்த இதுவும் கிடையாது. அவர் எந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருந்தாரா? அவருக்கு தெரியுமா ஒரு நம்ம ஒரு மாநிலத்துடைய நிதி வருவாய் இப்படி, அந்த நிதி வருவாய் எப்படி செலவழிக்கணும், கிராம பொருளாதாரம் மக்கள் கையில் பணம் பொருள்றோம்னா அதுக்கேற்ற பொருளாதாரம் என்ன பண்ணணும், அதுக்கு தெரியாது. 1000 ரூபா கொடுத்தா 1500 ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு அவர் என்ன எப்படி ஜெயிக்க போகிறதில்ல, அதனால் 1500 அதை இவங்க தூக்கிட்டு 1000 ரூபான்ட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் பிடிஆர் இருக்க வரைக்கும் அவருக்கு தெரியும் இது வேலைக்கு ஆகாது, நம்மளுடைய பெரிய நிதி சுமையை கொண்டு வந்து விடும் அப்படின்னு. அப்போ இவர்கள் கடைசி டைமில் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் மாதிரி தானே பண்ணாங்க அந்த 1000 ரூபா.
உண்மை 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 உண்மை
அப்போ அந்த இது பண்ண பிறகு ஒன்ஸ் நீங்கள் இறங்கின பிறகு பண்ண முடியாது, இது பண்ண முடியாது. அப்போ மீதி இருக்கிறவங்களுக்கு அங்கேயே மாற்றினாங்கல்ல, தகுதி உடையவர் மாற்றினாங்க.
கொடுத்தாங்க
அதுக்கப்புறம் சட்டசபை எலெக்ஷன் வரும்போது அனைவருக்கும் மாற்றுறாங்க. இப்போ அந்த ஜனவரியில் பொங்கலுக்கு எல்லாருக்கும் 5000 ரூபா கொடுப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் 5000 ரூபா.
எல்லாருக்கும் 5000.
ரேஷன் அட்டை உள்ள ஒவ்வொரு குடும்பத்தாரருக்கும் 5000 ரூபாய் எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன், நடக்கும். அப்போ இவர்கள் ஜெயிப்பதற்காக எந்த எண்டுக்கும் இறங்குவாங்க. ஆனால் திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமான விஷயங்கள் தான். துடிக்கும் கரங்கள், அன்பு கரங்கள்ல, அன்பு கரங்கள், துடிக்கும் கரங்கள் கூட போடுவாங்க.
இல்லை, அன்பு கரங்கள், அன்பு கரங்கள்.
பாக்ஸிங்கில் சிறப்பாக செயல்படுபவருக்கு துடிக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 ரூபா. அப்புறம் ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்ற திட்டத்தின் கீழே உழைப்பாளி மக்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு 1000 ரூபா. எல்லாருக்கும் 1000 ரூபா தான். எதுக்குங்க கஷ்டப்பட்டு கொடுக்கணும்? மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். கறவை மாடு கொடுத்தாங்க,
மீன் பிடிக்கிற வரைக்கும் அவனுக்கு யாருங்க ஹெல்ப் பண்றது? அவனுக்கு பசி இருக்கும்லங்க,
எவ்வளோ நாளைக்கு இப்படியே அவங்கள எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்க போகிறீங்க? இன்னொன்று பாருங்கள், அவர்களை ஏன் இந்த வறுமைக்கு தள்ளுறீங்கன்னா மது பழக்கத்துக்கு திரும்ப திரும்ப ஆளாகிறாங்க. மது பழக்கத்துக்கு ஆளானா வருமானம் முழுவதும் மதுக்கடையிலே போகுது. அரசே மதுவை விற்கிறது, அரசே கோட்டா நிர்ணயிக்கிறது, அரசே கூடுதல் நேரத்துலையும் விற்கிறத கண்டுக்காமல் விடுது. அப்போ என்ன ஆகுறான்னா அவன் மது பழக்கத்துக்கு ஆளாகிறான்.
அடிமையா வரான்.
அப்போ அவனுடைய வருமானம் அதில் போகுது, உடல்நலம் பாதிக்கப்படுது, முடங்கி போகிறான். அப்போ அந்த குடும்பம் வறுமையில் தானேங்க இருக்கும்.
அந்த குடும்பத்துக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க.
1000 ரூபா கொடுக்குறீங்க, 1000 ரூபா கொடுத்துட்டு கரண்ட்டு பில்லு 3500 3 மடங்கு ஏற்றிடுறீங்க.
சொத்து வரி, மின் கட்டணம் எல்லாமே ஏறுது.
மறுபடியும் சொத்து வரி விடுங்க, சொத்து வரி ஏழை மக்கள் சொத்து வரி தான், அவனும் வருத்தப்படணும்னு வச்சுக்கோங்க.
சொத்து இருக்கிறவங்க சொத்து வரி.
கரண்ட்டு பில் இல்லாமல் யாரும் தப்பிக்க முடியாது.
உண்மை.
இன்றைக்கி தண்ணி கேன் இல்லாமல் யாரும் தப்பிக்க முடியுதா? மாதம் அதுக்குன்னே ஒரு 600 ரூவா 800 ரூவா, அதை விட ஜாஸ்தி என்ன கேட்டால் செலவழிக்கும்.
ஐயோ ஆமா, 6 ரூபா போட்டாலும் ஒண்ணுதான், இது போட்டாலும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒரே காசு தான் வருது.
ஒன்று தான். 6 ரூபா போட்டால் கரண்ட்டு பில் வரும்ல, எப்படி போட்டாலும் தண்ணிக்குன்னு பணம் செலவழிக்க ஆரம்பிச்சிட்டோமா, நாளைக்கு காற்று கூட பணம் செலவழிக்க ஆரம்பிப்போம். அப்போ அந்த நிலைமை கொண்டு போகும்பொழுது அந்த மக்களை நீங்கள் அப்படி தானே வச்சுருக்கீங்கன்ற
இல்லை, இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த ஃபேக் லீடர்ஸ்லாம் இவங்க ட்ரை பண்றாங்க. எடப்பாடி நேற்று பிரஸ் மீட்ல பேசும்போது சொல்றாரு, சட்டையை வச்சுட்டு போனாரு, அவர் என்ன பைத்தியக்காரரா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்கிறாரு. கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்ட்ராவா பேசிட்டார் எடப்பாடி பழனிசாமி.
கடுமையான கோபத்தில் தான் அந்த பேட்டி வந்ததாக நான் பார்க்குறேன். அதில் தான் மனநிலைப்பா
அப்புறம் செந்தில் பாலாஜியோட வீடியோ எடுத்து காமிக்கிறாரு. அங்க பாருங்க, உலகமகா யோக்கியர் உத்தமர்னு பேசியிருக்கிறாரு முப்பெரும் விழால, இங்க பாருங்க என்ன பேசியிருக்காருன்னு காமிக்கிறாரு. புதுசா இருக்கே பிரஸ் மீட்ல இதெல்லாம்.
நீங்கள் அதாவது நீங்கள் எப்படி இறங்குறீங்களோ அவரும் அந்த மாதிரி அந்த நோக்கி தள்ளுறீங்க.
ம்.
சிவாஜி கணேசன் கிணறுல இறங்கிலாம் சண்டை போடுவாராம் ஒரு படத்தில், வைரம் ஏதோ ஒரு படத்தில்.
ஆ சரி.
அப்போ கமல்ஹாசன் வந்து டான்ஸ் மாஸ்டர். அப்போ இது பண்ணும்போது கேட்டாப்புல கமல், என்னண்ணே கிளாஸில் கிணத்துலாம் இறக்கிட்டீங்க. நான் என்னடா பண்ணுறது, இறக்கிட்டாங்கடா அப்படின்னாப்புல. என்னென்னா எம்ஜிஆரோ மற்றவர்களோ இறங்கி சண்டை போடும்போது நடிப்புன்னு இருக்கிற சிவாஜி கணேசனா அதுக்கு சார் உங்களுக்கு அந்த மாதிரி ஃபைட் வச்சுக்கிறோன்னா வேறு வழி இல்லை, நான் என்னடா பண்ணுறது, இறக்கி விட்டாங்கடா அப்படின்னு சிவாஜி சொன்னார்னுவாங்க.
ம்.
கமல்ஹாசன் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார்.
Okay okay.
அந்த மாதிரி நீங்கள் நான் இறங்கும் போது இப்போ உங்களுக்கு ஈக்குவலாக இறங்குன்னா நீங்களும் அதை காமிங்க, இது இது பண்ணுங்கன்ற மாதிரி. ஆனால் என்ன கேட்டால் செந்தில் பாலாஜிக்கு இவர் காமிச்சதெல்லாம் வந்து ஒரு டாக்டிஸ் தான், அது கரெக்டு தான்.
ம்.
எப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி நீங்கள் புகழ்றீங்களோ அவர் இதுன்னு அந்த படத்தை காமிக்காமல் இன்னும் பல விஷயம் சொல்லியிருக்கலாம். யாருக்காக அவருக்காக நீங்கள் எந்த அளவுக்கு சட்டத்தை வளைக்கிற வேலைலாம் பண்ணீங்க. இன்றைக்கி செந்தில் பாலாஜி ஏன் அமைச்சராக இல்லைன்னா நாங்களா காரணம்? உச்சநீதிமன்றம் தலையில் கொட்டி உனக்கு என்ன வேணும்னு கேட்டு ஓரம் உட்கார வச்சிருக்குது, அவரை தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்லாம் பேசலாம். என்னென்னா அந்த டீம் வந்து இதுதான் இப்படி தான் போகணும்னு.
ஆர்கனைஸ் பண்ணணும் ஒழுங்கா.
இன்னும் நான் சொல்கிறேன், டிடிவிக்கு நேற்று தான் போய் சொல்கிறாரு, இதை 10 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கணும், இல்லை மற்றவர்களையும் சொல்ல வச்சுருக்கணும். ஏன் தயக்கம்? இவர் செங்கோட்டையனை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. செங்கோட்டையனை அடிக்கணும்ல, என்ன
இல்லை, நேற்று கேட்டிருக்காரு. சேர்த்து கேட்டும்போது எங்களுடைய உட்கட்சி விவகாரம் செயற்குழு பொதுக்குழு கூடி முடிவெடுப்பாங்க, அதை பற்றி நாங்கள் வெளியில பேச மாட்டோம், அவ்வளோதானே.
அது கரெக்டு. ஆனால் மற்றவர்களை விட்டு பேச விடலாம்ல. நீங்கள் யாருங்க செங்கோட்டையன்? அம்மா இருக்கிற வரைக்கும் நீங்கள் எங்கே இருந்தீங்க? உங்களை அப்புறம் அமைச்சராக்குனது யார்? ஏன் உங்களை பதவியிலேருந்து நீக்கினாங்க ஜெயலலிதா?
இல்லை, மேபி கொஞ்சம் ஒரு சீனியர் கொஞ்சம் பொறுமை கூட காத்திருக்கலாம் இல்லையாண்ணே, அப்படி கூட யோசிக்கலாம்ல.
ஏன் நல்ல விஷயந்தான். அதை நாளைக்கே செங்கோட்டையன் மறுபடியும் கட்சிக்குள்ளே மன்னிப்புல கடிதம் எழுதி கேட்டு வாங்குறதுக்கு
ம். இப்போ நேற்று 15 இளைஞர்கள் அவர் மேல அவர் முன்னிலையில் இளைஞர் இருக்கிறதா ஒரு செய்தியெல்லாம் கூட போட்டாங்க.
யார் முன்னாடி?
செங்கோட்டையன் முன்னிலையில் கழகத்துல இளைஞர்கள் அப்படி ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு.
15 பேர், 15 பேர் அதிமுக இல்லையா?
ஆமா.
அவரே அதிமுக இல்லையே இப்போ. அவர் பொறுப்பு நீக்கி தானே வச்சுருக்காங்க. அவர் ஒரு உறுப்பினர் தானே இப்போ. சரி, என்னமோ கூத்துலாம் நடக்குது. அப்போது இவருக்கு எதிரான இந்த மாதிரி விவகாரங்கள்ன்றது தவிர்க்கப்பட வேண்டியவைன்றது தான். நீங்கள் அடிக்கணும்னா அடிங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால்
இல்லை, இப்போ அவர் போனதுக்கு காரணம் வந்து இப்போ எல்லாரும் பேசுறது என்னன்னா, அலையன்ஸுக்குள்ள என்டிஏ வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா பல பேர் உள்ள கூட்டு வரணும். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கிற சிட்டிங் மினிஸ்டர்ஸ் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்காமலே இருக்கிறீங்க, இடி ஐடி நல்லா கையில் வச்சிருக்கிறீங்க, போட்டு தாக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு செய்தி சொல்றாங்க. உங்களுக்கு டெல்லி வட்டாரங்கள் சொன்ன தகவல் என்ன?
நம்ம அந்த மாதிரி விஷயங்களில் போயிட்டு இவர் என்ன பேசினான்றதை எந்த டெல்லி வட்டாரம் இருந்தாலும் அவங்க 2 பேருக்குள்ளே நடந்ததை நம்ம பண்ண முடியாது.
டெல்லி ராஜகோபாலன் சொல்றா அப்படி.
சொல்கிறவங்க சொல்லிட்டோம். இன்னும் சில ஊடகங்கள்லாம் நீங்கள் ஏன் இடி வச்சு சும்மா இருக்கீங்கன்னு அமித்ஷாட்ட கேட்டாருனாங்க. அமித்ஷா கையில் இடி கிடையாது. இடி வந்து நிர்மலா சீதாராமன் கையில், அவங்க டிபார்ட்மெண்ட்டு கீழே வரும், நிதி அமைச்சகத்துக்கு கீழே. இடியில் நடவடிக்கை எடுங்கன்னு கொடுத்தாங்கன்னுவாங்க. இந்த மாதிரி உருட்டுலாம் உருட்டுனாங்க. கேட்டிருக்கலாம், ஏன் நடவடிக்கை இது பண்ணுறீங்க? இன்னொன்று இந்த மாதிரி போகிறோம். இன்னொன்று பாருங்கள், இடி திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க சட்டம் சைடில். அவர் ஏதோ ஒரு வகையில் எண்ட் ஆஃப் the டே அவர்களுக்கு சாதகமாக வர்ற மாதிரி பண்ணுறாங்க. அது எப்படி பண்ணுறாங்களோ தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே டாஸ்மார்க் ரைடு நியாயமான ரைடு தான். ஆனால் அவங்களுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்குது.
அப்போ இடைக்கால தடையை மீறி போக முடியாத அளவுக்கு இடி இன்னைக்கு கையை பிசைஞ்சிக்கிட்டு நிற்கிது.
உண்மை
ஏன்னா அவர் தான் கொடுத்துருக்காரு, தலைமை நீதிபதி தான். அவர் இருக்கிற வரைக்கும் நம்ம போனால் மறுபடியும் அது நிரந்தர தடையாக போயிடுச்சுன்னா சிக்கலாகிடும்னு இடி யோசிக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல அவர்கள் சட்ட ரீதியாக ஸ்ட்ராங்காக இருக்காங்க. வழக்கறிஞர்களை போடுறது, நியமிக்கிறது, மற்ற விஷயங்கள்னு.
உண்மை.
அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து அடுக்கடுக்கான நடவடிக்கைகள் பல விஷயங்கள் நீங்கள் பண்ணணும். அடுத்தடுத்து இவ்வளோ அமைச்சர்கள் இருக்கிறாங்க, தைரியமாக பண்ணுறாங்க, 200 கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறீங்க?
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கூட்டணிக்கு உதவணும்னா அந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும். அவர்கள் பார்த்தீங்கன்னா துணிச்சலாக ஏறி நின்று அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. தப்பு மேலே இருந்துக்கிட்டே தைரியமாக அடிக்கிறாங்க, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டிருக்கலாம். அதெல்லாம் வந்து உறுதியாக கேட்டாங்க, இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று அமித்ஷாட்ட போய் இப்படிலாம் கேட்க முடியுமா? அந்த மாதிரி ஒன்று இருக்குது. அதிகபட்சமாக அண்ணா எனக்கு வந்த தகவல் பாஜக சைடில் நாங்கள் சொன்னால் ஒரே கட்சி பொறாமையில் சொல்கிறோன்னு சொல்லலாம், நீங்கள் பதிவு பண்ணுங்கள். கூட்டணி அமைந்த பிறகு அண்ணாமலை அவர் டீம் வச்சுட்டு என்னென்ன பண்ணுறாரு, எத்தனை ஃபேக் ஐடிகள் இருக்குது, டீட்டெயிலாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஃபேக் ஐடிகள் இருக்குது, ப்ளஸ்ஸு டிடிவி எப்படி தூண்டி விட்றாங்க, ஓபிஎஸ் எப்படி தூண்டி விட்றாங்க, இதற்கெல்லாம் பின்னாடி திமுக இருக்குன்னு நாங்கள் சந்தேகப்படுறோம். இதெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கள். ஒரே கட்சிக்குள்ளேயே கூட்டணிக்குள்ளேயே இந்த வேலை பண்ணால் எப்படி அப்படின்றதெல்லாம் அவர் பேசியிருப்பார். கூட்டணி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வருது, ரெண்டு சைடும் ஒரு பொறுப்போடு நம்ம சேர்ந்து இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு நிலைமையில் இருக்கும் பொழுது, வாராது வந்த மாமணி போல் அந்த கூட்டணி வந்திருக்குன்னா, அதை தமிழக பாஜக எல்லாரும் வரவேற்கிறாங்கன்னா இது வெற்றியை நோக்கி நகரணும். உளவியல் ரீதியாக இந்த கூட்டணி பெஸ்ட்டு. பாரா பல கேள்விகள் கேட்குறாங்க, இவங்க அமைஞ்ச பிறகு அவர்களுக்கு சிக்கல், இந்த கூட்டணி விஜய் ஓட்ட பிரிக்கிறதுனால ஜெயிச்சிரும் அப்படின்ற கருத்தை உருவாக்குறதுல தான் எல்லோருமே போகணுமே தவிர, நம்ம ஆளுங்களே ஜெல்லாவில் பொருந்தா கூட்டணி அப்புறம் டிடிவியை தூண்டி விட்டு பண்ணுறதுனா அவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். அவர்கள் வந்து இது ஈஸியாக பாரு பாரு பிரச்சனை இருக்குது, அதிமுகனால பிரச்சனை இருக்குதுப்பா இந்த ஆள் வந்ததுலேருந்து அப்படின்ற கருத்தை உருவாக்குறதுக்கு உங்கால துணை போகிறான்ற வரைக்கும் போய் பதிவு பண்ணியிருக்கான்றதெல்லாம் நான் அது சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ஓகே.
அதெல்லாம் பதிவு பண்ணியிருக்காரு.
ரெண்டு பேருக்குள்ள ஏதோ உரசல் ரிஃப்ட் மாதிரி ஏதாவது போச்சாங்க? அந்த மாதிரி செய்தி கேள்விப்பட்டீங்களா? சில பேர் சொல்றாங்க மிரட்டி இருக்காரு அமித்ஷா, வந்து மிரட்டி இருக்காரு எடப்பாடியை, பணிந்து விட்டார் எடப்பாடி, மிரட்டி அமித்ஷா.
ஏங்க நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், அதுக்கு மட்டும் சொல்லுங்கள். 2021 சட்டமன்ற தேர்தலில் இதை விட ரொம்ப ஏறி அடிச்சிருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒரு பக்கம் போய் பணிவாக பேசிகிட்டு இருப்பார், ஒன்றா இருந்தால் சொல்கிறேன்.
ஒன்னாதான் இருந்தாங்க அப்போ.
இவர் கொஞ்சம் இது பண்ணால் ஓபிஎஸ் போய் பணிவாக பேசிகிட்டு இருப்பார். இவர் முருகன் தலைமையில ஏறின்னு பேசுவார், நாங்கள் தான் இங்கே தீர்மானிக்கிறோம்
நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்னது.
சொன்னார். 90 தொகுதிகள் கேட்போம்னு சொன்னார். வாங்கினது எவ்வளோ? 20ண்ணா 20 19?
20, 19 தான் வாங்கினாங்க.
இது டிடிவியை சேர்த்துக்குங்க, சேர்த்துக்கிட்டா வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் கூட இருக்கும் அப்படின்னு அமித்ஷாவே சொல்லியும் எடப்பாடி ஒத்துக்கலை. இது சொன்னது குருமூர்த்தி, ஓபிஎஸ், கரெக்டா?
எஸ்.
பயந்து போய் மிரட்டி உருட்டி அடிமைத்தனமாக இருந்தால், சார் சொல்லுங்கள் சார், நான் பண்ணிக்கிறேன் சார், எவ்வளோ தொகுதி கொடுக்கணும்னு மட்டும் சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிறேன் சார் தானே சொல்லியிருப்பாங்க. 90 தொகுதி சார், அவ்வளோலாம் அங்கே ரொம்ப அசிங்கமாக போயிடும் சார், ஒரு 50 வச்சுங்க சார், இப்படி தானே இறங்கியிருப்பாங்க. ஏன் இறங்கலை? அப்போ அந்த இடத்துல யார் ஸ்ட்ராங்காக இருந்தது?
எடப்பாடி பழனிசாமி.
சரி, இதுக்கப்புறம் பிரிஞ்சு 2022லேருந்து அண்ணாமலையை வச்சு பிரச்சனை உருவாகுது, கூட்டணி உடையுது. இனி பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு ஸ்ட்ராங்காக பேசி நிற்கிறாப்புல. நின்ன பிறகு ரிசல்ட் வருது. நம்மலாம் அப்போவே சொல்கிறோம், இந்த ரிசல்ட் இப்படி தான் போகும், இவர்கள் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா ஒரு 5-8 சீட்டு ஜெயிக்கலாம். ஆனால் ஏனோ தெரியல ஏடிஎம்கே அதில் கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்கன்னு. இந்த சைடு இவர்கள் பிஜேபி தான் பெரிய கட்சி, பிஜேபி 6 தொகுதி ஜெயிக்குன்ற அளவுக்கு பூஸ்ட் பண்ணுறாங்க. ரிசல்ட் என்ன வருது? 100% டிஎம்கே கூட்டணி ஜெயிக்குது. இவங்க பிரிஞ்சு இருந்ததுனால ஒன்றும் இல்லாமல் போகிறாங்க. பிரிஞ்சு இருந்ததும் பிரிக்க வைத்ததும் யாருக்கு லாபமாக அமையும் அப்படின்னு எடப்பாடிக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும், அமித்ஷாக்கும் தெரியும். ஆனால் அது நடந்தது. நடந்ததா இல்லையா?
எஸ்,
அதிமுகவை ஒன்றுமில்லாமல் பண்ணணுன்றதுக்காகவே பிஜேபியை பூஸ்ட் பண்ணி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் பேசிச்சா இல்லையா? திடீர்னு ஒரு நாள் வந்துச்சா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு 6 தொகுதி பிஜேபி ஜெயிப்பான்னு பேசினாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு நரேட்டிவும் செட் பண்ணி இது எல்லாத்துலையும் பிரில்லியன்ட்டு டிஎம்கே. ஆனால் எண்ட் ஆஃப் the டே அவங்களுக்கு தான் லாபம். அந்த வேலைக்கு கரெக்டாக பண்ணாங்க, அதற்கு இவர்கள் இரையானார்கள். குறிப்பாக அண்ணாமலை தோத்த பிறகு தானே புரியுது. புரிஞ்ச பிறகு ஒருவேளை தவெக கூட இவங்க போயிட்டாங்கன்னா அப்படின்னு, தவெக என்ன பைத்தியக்காரத்தனம் பண்ணாங்க, எனக்கு என்னன்னு அதிமுக நீட்டின கையை தட்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. போதாத குறைக்கு அந்த ஆள் வேறு வந்து சொல்லிட்டு போனாப்புல. கடைசியில் வேறு வழி இல்லாமல் 2 பேரும் ஒன்று சார், 2 பேருக்குமே தேவை. இவருக்கு 26, அவங்களுக்கு 29. இப்படி சேர்ந்தவங்க 2021லேயே அடங்காத எடப்பாடி இப்போ அடங்குவாரா? சரி, அப்படி சேர்ந்து அடிமைத்தனம் பண்ணிட்டாரு அப்படின்னா அமித்ஷா வந்து அண்ணாமலை இழப்பாரா?
கரெக்ட்.
இருக்கிற லீடர்லேயே நீங்கள் பாஜகவுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்த லீடரு அண்ணாமலை. அண்ணாமலை எப்படி இழப்பார்? அதெல்லாம் முடியாதுங்க, அண்ணாமலை இருப்பாருங்க, நம்ம கூட்டணி சேர்றோம், அண்ணாமலையை நான் பேசிக்கிறேன், பிரச்சாரம் பண்ண சொல்கிறேன், உங்களுக்கு ஆதரவாக பேசுவார். இல்லைங்க கஷ்டங்கன்னா, இல்லைங்க எங்களுக்கு பாருங்கள் இருக்கிறதுலே நீங்கள் அண்ணாமலை தான் டாப் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை நீக்கிறாங்கல்ல.
எஸ்.
எடப்பாடியும் டிடிவியும் ஓபிஎஸும் எங்கள் ஆள் இல்லைன்றாங்கல்ல, அவங்கள வந்து நாங்கள் உங்களுடைய பிரச்சனை அதிமுக பிரச்சனை தானே சொல்கிறாங்க. இதெல்லாம் டிடிவியுடைய இது எடப்பாடியுடைய வெற்றி தானே.
ஸோ எடப்பாடியை வந்து அவங்க அடக்கலை அப்படிங்கிறதா உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கு. நீங்கள் அதுக்கான காரணங்கள் அடுக்கிறீங்க. எங்களுக்காக உங்களுடைய வருகனையும் கருத்து மனத்தமைக்கு மிக்க நன்றி. நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.